அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை இருபத்தி ஐந்தாம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தூது, குறள் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது. விடுமாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய்ச்சோரா வன்கணவன். தெளிவுரை: குற்றமுடைய சொற்களை வாய் தவறியும் சொல்லாத உறுதி உடையவனே அரசன் சொல்லி அனுப்பிய சொற்களை மற்ற அரசர்க்கும் உரைக்கும் தகுதியுடையவன். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்கரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது அதோடு கூட சந்திரன், விருச்சிகத்தில் புதன் அதோடு கூட சூரியனும் சுக்கிரனும், தனுசில் செவ்வாய் விளிம்பாக, கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒரே செயலை செய்வதால் மன ரீதியான சோர்வடைய வாய்ப்புகள் அதிகம்தான். இன்று நீங்கள் செல்லும் பயணம் நிம்மதிக்கான பயணமாக அமையும். இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். தொழில் நிறுவனங்களை விரிவுபடுத்தி புதிய இடத்திற்கு இடமாற்றங்கள் செய்வீர்கள். சுய தொழில் ஆரம்பிப்பீர்கள் என்று அசைய சொத்துக்கள் வாங்கும் அமைப்பும் உண்டு என்று. பெண்களின் நட்பு மிகுந்த நன்மை கிடைக்கும். புதிய வீடு வாங்கும் எண்ணம் மேலோங்கித்தான் இருக்கும் என்று. பாகப்பிரிவினையான பூர்வீக சொத்தின் பத்திரம் இன்று உங்கள் வீடு தேடி வரும். வேலைக்கு போக வேண்டும், சம்பாதிக்க வேண்டும் என்ற பெண்கள் உங்கள் ஆசையை உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் ஒத்துக்கொள்வார்கள் என்று. காதல் எண்ணம் அதிகமாகும், எண்ணங்களில் ஆழ்ந்து போவீர்கள் என்று. சில நாட்களாக அப்படித்தானே இருக்கிறது. உங்கள் மனைவிக்கு அவர்கள் அம்மா வீட்டிலிருந்து பணம் வரும் வாய்ப்பு உண்டு. இன்று இரும்பு மற்றும் டைல்ஸ் இந்த மாதிரியான வியாபாரம் செய்பவர்கள் எப்பொழுதும் விட கணிசமான கூடுதல் வருமானம் பெறுவீர்கள். குழந்தை பிறப்பு தாமதம், குடும்பத்தில் பெரிய எதிர்பார்ப்புடன் தான் இருப்பீர்கள் அனைவரும். கரு கலைதல் கூட சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு என்பதினால் கருவுற்ற பெண்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும் சில காலங்களுக்கு. வேறு பாஷை பேசுகின்ற நபர் மூலம் இன்று ஒரு நல்ல செய்தி உங்கள் காதை எட்டும். பூமி நிலம் சம்பந்தமாக கமிஷனுக்கு டீலிங் செய்யும் நபர்களுக்கு இன்று அதிக வருமானம் எதிர்பார்க்கலாம். தெரிந்தவர்தான் சொன்னார் என்று முதலீடு செய்ய இறங்கி விடாதீர்கள்.
நீங்கள் செய்து வரும் வியாபாரத்தில் எதிர்பார்த்து இருந்த உதவி கௌரவமான பதவியில் இருக்கும் நண்பர் மூலம் கிடைக்கும் என்று. சிலர் தீய பழக்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருவார்கள் இன்றும் கூட. வீடு கட்ட போட்ட எஸ்டிமேட் பட்ஜெட்டில் சிறு துண்டு விழுவதை சரிகட்ட கடன் வாங்குவீர்கள் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். வயிற்று உபாதைகள், வாதம் சார்ந்த சிக்கல்கள் ஏற்படும். கால் ஆணி தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, நகை சுத்தி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கோமதி, கோவிந்தன், அகிலா தேவி, விஜய், தேன்மொழி, உலகநாதன், கோபால், சசிகுமார் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வாழைக்காய், காளான், உருளைக்கிழங்கு, பீர்க்கங்காய், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மேரக்காய், சுரைக்காய் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று மஞ்சள், வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.